Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே, TNPSC தேர்வுகள் குரூப் டூ, டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொதுத்தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தைந்துல இருக்கக்கூடிய பெரியாரை துணைக்கோடல் அப்படின்ற அதிகாரத்தை வந்து நம்ம தேர்வு நோக்கில் படிக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த பெரியாரை துணைக்கோடல் அப்படின்னு வாழ்க்கைக்கும் மிக மிக அவசியமான ஒரு அதிகாரமா வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாழ்க்கையில பல இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம நினைவு கூர்ந்து நம்ம வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தி செழுமையா நம்ம வாழ்றதுக்கு வந்து இது மிக மிக பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த தேர்வு நோக்கிலே நமக்கு வந்து இது ரொம்ப முக்கியம். இந்த அதிகாரம் அப்படின்றது நமக்கு வந்து பழைய பாட புத்தகம் இருக்குல்ல பள்ளிக்கல்வியில, ஸோ அந்த புத்தகத்துல இருந்து எடுக்கப்பட்டனால இலக்கண குறிப்பு நமக்கு சேர்ந்து கிடைச்சிருக்கு. ஸோ வா என்ன அப்படின்றத வாங்க பார்ப்போம். ஸோ முதல் குறள், அறனறிந்து மூத்த அறிவுடையார்கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல் வந்து. ஸோ அப்ப அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடைய நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்ப என்னன்னா அறனறிந்து மூத்த அறிவுடையார்கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ள. அப்ப அறநெறியை அறிந்து அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடைய நட்பினை ஆராய்ந்தறிந்து, அவனோட நட்பை ஆராய்ந்தறிந்து அதுக்கப்புறம் ஏத்துக்கணும் அப்படின்னா, அப்ப யாருடைய நட்பை வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா என்னது, அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்த, அதே மாதிரி அறிவில் அறிவில் தெளிந்த முதிர்ச்சி அடைந்த இந்த மூத்தோர் நட்பு தேவை அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து சொல்றாரு. வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு ஈக்குவலா இருக்கிறவங்களோட நட்பு அப்படின்றத வந்து நம்ம யோசிப்போம். நம்மள மாதிரி லைக் மைண்டடா இருக்கணும், நம்மள மாதிரி யோசிக்கணும், நம்மள மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம ஒத்த வந்து அறிவு உடையவர்களா நம்ம சொல்லும் போது நம்ம வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வர முடியும்னா வர முடியாது. ஏன்னா நம்மளை விட சுமாரா இருக்கணும் அறிவிலையும் வந்து அப்ப முயற்சியிலையும் அப்படின்னும் போது அவங்களோட சேரும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய முயற்சியும் நம்மளோட அறிவும் மங்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப வள்ளுவர் இங்க யாரை சொல்றாரு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா என்னது, அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் நட்பினை ஆராய்ந்தறிந்து ஏற்றுக்கொள்வீராக. அதை ஆராய்ச்சி பண்ணி தான் ஏத்துக்கணும். நட்புனா ஆராயாம அப்படியே ஏத்துக்கிறது, அவங்க அறிவாளி பெரியவங்க அப்படின்னு சொல்லி அப்படியே நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா அவங்க நமக்கு செட் ஆவாங்களா, இல்லைன்னா அவங்க கிட்ட வேற ஏதாவது தீய ஒழுக்கங்கள் இருக்காங்களா தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட சேரணும். அப்ப சொற்பொருள் மூத்த முதிர்ந்த கேண்மை நட்பு தேர்ந்து ஆராய்ந்து. ஸோ அப்போ நம்ம தேர்வு நோக்கில் வந்து எது முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே வந்து ஸோ இதுல நம்ம பார்க்கறதுல முக்கியமானது அப்படின்னா அந்த கேண்மை நட்பும் தேர்ந்து ஆராய்ந்து நமக்கு கேள்வியா கேட்டுருவாங்க. அப்ப அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தெரிந்து கொள்ளல் வந்து அப்ப சீரும் வந்து இது முக்கியமா மிக மிக முக்கியம். இது வந்து அப்படியே நம்ம கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப கோடிட்ட இடங்கள் மாதிரி கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவாங்க, இதுல என்ன சீர் வரும்னு கேட்பாங்க. அப்புறம் வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா அறநெறியை அறிந்து, அறநெறி அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர். அப்ப அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சியுடையோர் அப்படின்னு இருக்கிறவங்க நட்பினை கூட நம்ம என்ன பண்ணுவோம், ஆராய்ந்து அறிந்து தான் என்ன சொல்றாரு ஏற்றுக்கொள்வீராக அப்படின்னு. அப்ப சும்மா அப்படியே போயிட்டு டைரக்டா வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் ரிக்வஸ்ட் வந்து நம்ம ஃபேஸ்புக்ல கொடுக்குற மாதிரி அப்படி கொடுத்துட்டு சார் அது கிடையாது, அதையும் ஆராய்ச்சி பண்ணணும். ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ரிக்வஸ்ட் வந்து கண்டபடி வந்து கொடுக்கறது சம்மந்தமே இல்லாம, அதே மாதிரி நமக்கும் சம்மந்தமே இல்லாம வரும், அதையும் நம்ம ஆராய்ச்சி பண்ணாம என்ன பண்ணுவோம், ரிக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிடும். அப்படி நம்ம அக்செப்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா நீங்க அதுவும் போடக்கூடிய போஸ்ட் எல்லாமே தேவையில்லாம பலருக்கு வந்து போகும் வந்து. ஸோ அப்போ நம்ம கிட்ட இருக்க கான்டாக்ட்ஸ் வந்து ஆயிரம் பேர் கான்டாக்ட்ஸ் இருக்கு, ரெண்டாயிரம் பேர் கான்டாக்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றதுல பெருமை கிடையாது. காரணம்னா அந்த கான்டாக்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க என்ன ஸ்டேட்டஸ் வச்சாலும் அது வந்து என்ன பலருக்கு வந்து ஷோ ஆயிடும். அப்போ உங்ககிட்ட இருக்க கான்டாக்ட்ஸை நீங்க என்ன பண்ணணும், செக் பண்ணி தேவையில்லாத கான்டாக்ட்ஸ் வந்து ரிமூவ் பண்றது, தேவையான கான்டாக்ட்ஸ் மட்டும் வச்சுக்கிறது அப்படின்றது அவசியம் வந்து. அதே மாதிரி ஸ்டேட்டஸ்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா பர்சனலாக எதுவுமே போடக்கூடாது. காரணம் என்னன்னா வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா ஒரு செயலை நம்ம செய்யும் போது அதை வந்து வெளிப்படையா செய்யக்கூடாது. அப்படி வெளிப்படையா செய்யறதுனால என்னன்னா அந்த செயல் கெட்டுவிடும், பாதியில நின்று விடும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். காரணம் பல பேரோட பொறாமையினால அது வந்து செயல்படாம நின்று விடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, தடைப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் நம்ம ஸ்டேட்டஸ் கொண்டு போறது அப்படின்னு அவசியம் இல்லாது. செயல்ல வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டேட்டஸ் வந்து போடலாம். இப்ப தேர்வு நாங்கள் படிச்சுட்டு இருக்கேன், டெய்லி இப்படி படிக்கிறேன், அப்படி படிக்கிறேன், அதை படிக்கிறேன், இதை படிக்கிறேன், நான் அங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன், இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன், இந்த டெஸ்ட்டை போடுறேன், இந்த புக்கை வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இது தேவையில்லாத வேலை. வந்து உங்களுடைய முயற்சி நீங்கள் என்ன தனிப்பட்ட முறையில் நீங்கள் அதை செம்மையாக வந்து பண்ணணும். அதில் ரெகுலராக நம்மளோட வகுப்பு வந்து அட்டன் பண்ணுமோ, அதில் என்ன ஃபாலோ சொல்கிறோமோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணணும். வெற்றி பெற்றதுக்கப்புறம் ஸ்டேட்டஸில் போடலாம் வந்து. அதுக்கப்புறம் நாலு பேர் வந்து கேட்கணும், நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி படிச்சீங்க, எந்த புக்கை படிச்சீங்க, எதை ஃபாலோ பண்ணீங்க அப்படி கேட்டா அப்போ சொல்லுங்க. இப்போ போய் பேசுறதுனால நேரம் வந்து விரயம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இலக்கண குறிப்பு. அரண் அறிந்து அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அறத்தை அறிந்து, அந்த அதே மாதிரி திறன் அறிந்துனா திறனை அறிந்து. அப்ப அரண் அறிந்து அறத்தை அறிந்து, திறன் அறிந்து வந்து பார்த்தீங்கன்னா திறனை அறிந்து, திறத்தை கிடையாது. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா அறத்தை, அதே மாதிரி திறனை அப்படின்னும் போது ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருவு மறைந்து வருதுங்கிறோம். ஸோ அதனால இது என்னன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லிக்கிறோம் வந்து. ஸோ அப்ப இலக்கண குறிப்பு கேட்டாங்க அப்படின்னா அரண் அறிந்து திறன் அறிந்துல என்ன வருது? அறத்தை அறிந்து, இந்த திறன் அறிந்து திறனை அறிந்து, அப்ப ஐ மறைந்து. தேர்ந்து கொளல் அப்படின் போது இதுவும் வினையச்சம் வந்து. இப்ப கொளல் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கொல் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த இதுல இருந்து வருது. ஸோ அப்ப கொளல் அப்படின்னும் போது என்ன, தேர்ந்து கொளல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினைமுற்று வந்தாதான் முடியும். இல்லைன்னா என்ன ஆகும், அப்படியே அந்த இடத்துல நிற்கும். அப்ப வினையச்சம் அப்படின்னா வினைமுற்றை கொண்டு முடிஞ்சதுன்னா அதான் வினையச்சம். அப்ப தேர்ந்து கொளல் வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்தாதான் கரெக்ட். அது மாதிரி கொளல் அப்படின்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவது. ஸோ அப்ப அதனோட ஈற்று வந்து என்னவா இருக்கு அப்படின்னா அல்லுன்னு இருக்கு. இது வந்து வேங்கோல் வினைமுற்று அப்படின்றது வரும். இப்ப இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம் வந்து. ஸோ சீர் அடிப்படையில முக்கியம், சொற்பொருள் அடிப்படையில முக்கியம், இலக்கண குறிப்பு அடிப்படையிலும் இதுதான் நம்ம கேட்பாங்க. ஆனா அதுக்கான விளக்கம் ஏன் வந்தது அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம மனதில் எளிதில் நம்ம நிறுவிடலாம், நிலைநிறுத்திடலாம். அப்ப அரணறிந்து என்ற சொல்லில் இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ மறைந்து நின்று அரணை அறிந்து என்ற பொருளை தருகிறது. எனவே இது இரண்டாம் வேற்றுமை தொகையாகும் வந்து. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையான வேற்றுமை உருபு வெளிப்படையாக இல்லாமல் மறைந்து வருவது வேற்றுமை தொகை எனப்படும். அப்ப வெளிப்படையா வர மறைந்து வரும். அப்ப மறைந்து வர்றது என்ன அப்படின்னா அந்த ஐ தான் மறைந்து வருது. அப்ப எடுத்துக்காட்டு தண்ணீர் குடி என்றாலும் தண்ணீரை குடி என்றாலும் ஒரே பொருள் தான். ஆனா தண்ணீர் குடியில என்ன மறைந்து வருதுன்னா தண்ணீரை குடின்னு அர்த்தம். அப்ப ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைந்து வருதுங்க. அப்ப தேர்ந்து கொள்ளல் அப்படின்னும் போது வினையச்சம் ஏன் சொல்றோம் அப்படின்னா வினை வினைமுற்று அப்படின்னா ஒரு வினை முழுமையாக முடிந்து ஒரு செயலை செய்திருப்பதை சொல்லக்கூடியதான் அது வினை முற்றுன்றோம். இப்ப எடுத்துக்காட்டு கற்றான் சென்றான் அப்படின்னா முடிஞ்சிருதுங்க. அதே வந்து அதே வந்து வினையச்சம் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா கற்று சென்று அப்படின்னா முடியாது, அதுதான் வினையச்சம். அப்ப என்ன தேவைப்படுது அப்படின்னா வந்து யாரு சென்று அப்படின்னா அந்த இடத்துல முடிக்கிறதுக்கு நம்ம அடிஷனலா வந்து என்ன பண்ணோம், ஒரு வினைமுற்று போடுற மாதிரி இருக்கு. அப்படி போடுறதா நம்ம என்ன சொல்றோம்னா வினையச்சம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப கொலல் அப்படின்னா கொல் என்ற வினைச்சொல்லின் வினையச்ச வடி படிவம். அப்ப கொலல் ஆகும். எடுத்துக்காட்டு கொலல் வேண்டும் அப்படின்னு. கொலல்னா வாங்குதல், இல்ல பெறுதல் வந்து. ஸோ அப்ப கொலல் வேண்டும்னா வாங்க வேண்டும் அப்படின்னு. ஸோ அப்ப இங்க என்ன வேணும், வேண்டும் அப்படின்னு போட்டாதான் முடியுது. ஸோ அதனால இது என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து வினையச்சம் அப்படின்னு. அப்ப இலக்கணத்தில் தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா வினையச்சத்தை வினையெஞ்சு கிளவி அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அப்ப தொல்காப்பியம் வினையச்சத்தை என்ன சொல்றாங்கன்னா வினையெஞ்சு கிளவி. அப்ப வினைச்சொல் வரவேண்டி குறைந்து நிற்கும் சொல் தான் என்ன சொல்றாருன்னா வினையச்சம். அப்ப படித்து ஒரு வினையச்சம், படித்து முடித்தான் அப்படின்னா அங்கதான் வந்து வினைமுற்றை வச்சு முடியுது அப்படிங்க. அதே மாதிரி சென்று அப்படின்னா வினையச்சம், காரணம் சென்று வந்தான்னு சொல்லும் போது தான் முடியுது. அப்ப இந்த மாதிரி அந்த இடத்துல நிக்குது, முடியறதுக்கு ஒரு வினைமுற்று தேவை அப்படின்னா ஸோ அதை வந்து வினையச்சம். அப்ப கொலல் அப்படின்னு ஒரு வினையச்சம், கொலல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அங்க வந்து முடிவு பெறுது. அப்ப முடிவு பெறுவதற்காக காத்து இருக்கக்கூடியதுன்னு பார்க்கிறோம். அப்ப கொலல் அதே மாதிரி அல் ஈ ஈறு ஈற்று வேங்கோல் வினைமுற்றுன்னு சொல்றோம். காரணம் என்னன்னா வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் போன்ற பொருள்களில் வரும் வினைமுற்று வேங்கோல் வினைமுற்று அப்படி சொல்றோம். அப்ப இந்த இடத்துல என்ன அல் போன்ற விகுதிகளுடன் வரக்கூடியது அப்படிங்க. அப்ப வேங்கோல் வினைமுற்று என்றால் வந்து வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படும். அதே நேரத்தில் வேங்கோல் வினைமுற்றின் எடுத்துக்காட்டுகள் எப்படி இருக்குன்னா வாழ்க, செல், இய, இயர், அல். அப்ப அல் வந்திருக்கா, அந்த ஈற்றை வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அது வந்து வேங்கோல் வினைமுற்றுன்றோம். அப்ப ஆப்ஷன்ல நமக்கு ஏதாவது ஒண்ணுதான் இருக்கும். வந்து ஒண்ணு வேங்கோல் வினைமுற்று இருக்கும், இல்லை வினைய அது கொலல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்னது கொலல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வினையச்சமா வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு நமக்கு கொடுப்பாங்க. அப்ப வேங்கோல் வினைமுற்றின் பயன்பாடு என்னன்னா இருதிணை ஐம்பால் மூவிடங்களுக்குரியதாக பயன்படுத்தப்படுகிறது. வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விதித்தல் போன்ற பொருள்களில் பயன்படுத்தப்படுகிறது. அப்படிங்க. அப்ப கொலல் அப்படின்னா என்னன்னா வேண்டல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து கொலல்னா கொல்லுதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்ப இது வந்து என்னன்னா வேங்கோல் வினைமுற்று. அதே மாதிரி அல் அப்படின்ற ஈற்று வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்றோம். அதான் முதல் குறள்ல நம்ம பார்க்கக்கூடிய இலக்கண குறிப்பு. அடுத்து இரண்டாவது குறள் உற்றநோய் நீக்கி உறாமை முறை காக்கும் வந்து அப்படின்ற பெற்றியார் பேணி கொலல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ கேள்வி என்ன அப்படின்னா, அப்போ அது நம்ம குறள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொலல் வந்து. ஸோ தமக்கு வந்துள்ள துன்பத்தை போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையவரை போற்றி நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும் அப்படின்னா. அப்ப தமக்கு வரக்கூடிய துன்பத்தையும் போக்குற திறமை இருக்கணும். அதே மாதிரி வரக்கூடிய துன்பத்தை வந்து முன்னதாகவே அந்த காக்கும் தன்மையுடைய நம்ம நம்ம போற்றி நட்பாக்கி அப்படிப்பட்டவங்க நட்பு தான் வேணுன்ற. அப்ப நட்பு யாருடைய நட்பு அப்படின்னா என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி சொல்ற நட்பு வேணாம். வந்த துன்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா போக்கக்கூடிய திறமை இருக்கணும். அது மாதிரி வரப்போற துன்பத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னதாகவே என்ன பண்ணும் அதை வந்து தெரிந்து அதுக்கான தீர்வையும் வந்து அவங்க ரெடி பண்ணி வச்சு அதை வராம தடுக்கணும். அப்ப என்னன்னா முன்னதாகவே காக்கும் தன்மையும் இருக்கணும், வந்த துன்பத்தை போக்கக்கூடிய தன்மையும் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நட்பு தான் வேணும். அப்ப உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும், முன்னாடி முன்னாடியே காத்துக்கிறது, வராம வர்றதுக்கு முன்னாடியே தடுக்கிறது. பெற்றியார் பேணி கொலல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்ப நோய்னா துன்பம் அப்படின்னு சொல்கிறோம். உறாமை அப்படின்னா துன்பம் வராமல், பெற்றியார்னா பெருமை உடையவர் அப்படின்னு சொல்றோம். அப்ப பெற்றியார் பெருமையுடையார், உறாமை துன்பம் வராமல், நோய் துன்பம் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே நமக்கு சொற்பொருளை கேட்டோம். சீரும் நமக்கு முக்கியம் வந்து. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்கிறோம் வந்து. ஸோ உற்றநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொலல். இலக்கண குறிப்பு உற்றநோய் அப்படின் போது பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஏன் அப்படின்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி உறாமை அப்படின்னா செய்யுளுசை அளபடை வந்து. ஸோ அப்போ செய்யுள் ஓசை குறையும் போது அந்த இடத்துல அந்த அளவெடுத்து ஒலிக்கும் அப்படின்னு பார்ப்போம். பெற்றியார் அப்படின்னா வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்க்குறோம். அது என்ன பெற்றியார் வினையால் அணையும் பெயர் அப்படின்னு அந்த வினையால் அணையும் பெயரா வந்து பெயர்ச்சொல்லா வந்து மாறுது அப்படின்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் உற்றநோய் என்பது பார்ப்போம். உற்றநோய் என்பது ஒரு பெயரெச்சம் அல்ல அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மாறாக அது பெயர்ச்சொல் ஆகும். உற்றநோய் என்றால் தன்னுடைய துன்பம் அல்லது உடனே வரும் நோய் என்று பொருள் விளக்கும். ஒரு நிமிஷம்.
ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல் வரியில உற்றநோய் என்பது பெயரெச்சம் தன்னுடைய துன்பம் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப தன்னுடைய துன்பம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதுக்கான விளக்கம் இங்க இருக்கு. உற்றனா என்பது தன்னுடைய என்று பொருள்படும் வினையெச்சம். அதே நோய் என்பது வந்து துன்பம் வந்து என்று பொருள்படும். அப்போ ஒரு பெயர் சொல் ஆகும் வந்து. எனவே உற்ற நோய் என்பது தன்னுடைய துன்பம் என்று பொருள்படும் பெயர் சொல்லாதான் வந்து வருது. ஸோ முதல் பேராகிராஃப் மட்டும் நம்ம விட்டுறலாம் ஃப்ரெண்டு. முதல் பேராகிராஃப் வேணா. ஸோ பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு இதை விட்டுறலாம். அதே நேரத்தில் பெயர் பெயரெச்சம் அப்படின்னா ஒரு வினைச்சொல்லால் உருவான ஒரு பெயர்ச்சொல் அப்படின்னு பார்க்குறோம். வந்து பெயரெச்சம் அப்படின்னும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா வந்து முடியாம அப்படின்னு நிற்கும் வந்து. ஸோ பெயர் சொல்லின் தன்மைகளை சொல்லும் சொற்கள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஓடும் ரயில் அப்படின்னா ஓடுதல் வினைச்சொல், ரயில் அப்படின்னா பெயர்ச்சொல் வந்து. ஸோ அப்போ என்ன பண்ணால் வினைச்சொல்லும் அதே மாதிரி ஒரு பெயர் சொல்லும் ஒன்னா சேரும் போது நமக்கு என்னவா மாறுது அப்படின்னா அது பெயரெச்சம் மாறுது. அப்போ ஓடும் ரயில் அப்படின்னும் போது ஓடுதல் வினைச்சொல், ரயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டும் ஒன்னா சேருது. அப்போ வினைச்சொல் இருக்கணும், ஒரு பெயர் சொல் இருக்கணும். அப்படி ரெண்டும் ஒன்னா சேரும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து ஓடும் ரயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயரெச்சமா வந்து கிடைக்குது அப்படிங்கிறோம். ஸோ இப்போ உற்ற நோய் அப்படின்னு பார்க்கும்போது உற்ற அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா தன்னுடைய அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. அதே நோய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப தன்னுடைய அப்படின்னும் போது வந்து என்ன வினைச்சொல்லா இருக்கு, தன்னுடைய என்னுடைய இது வினைச்சொல்லா வந்து இருக்கு வந்து. ஸோ அதே வந்து நோய் அப்படின்றது பெயர் சொல்லா இருக்கு. அப்ப வினைச்சொல் பெயர் சொல் ஒன்னா சேரும் போது உற்ற நோய் என்ன வரும் அப்படின்னா நமக்கு வந்து ஸோ அது வந்து பெயர் சொல்லா தான் வரும் அப்படின்னு. அப்ப பெயர் சொல்லலாம் பொருள், இடம், விலங்கு, செயல் அல்லது பண்பு ஆகியவற்றை குறிக்கும் சொல் வந்து. இப்ப கால், வீடு, பூனை, ஓட்டம், அழகு அப்படின்னா பெயர் சொல் சொல்லுவாங்க. அது மாதிரி உற்ற நோயில வந்து உற்ற அப்படின்னா தன்னுடைய என்பது ஒரு வினையச்சம். அது அது வந்து பார்த்தீங்கன்னா நோய் என்ற துன்பம் என்று பொருள்படும் ஒரு பெயர்ச்சொல் ஆகும். ஸோ எனவே இது ரெண்டும் ஒன்னா சேரும்போது நமக்கு என்னவா மாறுது அப்படின்னா பெயர் சொல்ல வந்து மாறுது. அப்ப எடுத்துக்காட்டு, தனக்கு உற்றுநோய் வரும் முன் பிறருக்கு உதவி செய், தனக்கு வரும் துன்பம் வரும் முன் பிறருக்கு உதவி செய். இங்கே உற்றுநோய் என்பது ஒரு பெயர் சொல்லா வந்து முடியுது அப்படின்னு பார்க்கிறோம். இது மட்டும் நான் திருப்பி ஒரு தடவை செக் பண்ணிட்டு சொல்லிடுறேன் ஃப்ரெண்டு. திருப்பி நம்ம பார்த்துருவோம். திருப்பி நான் நாளை நாளை அதிகாரத்தில் நான் திருப்பி ஒரு தடவை செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன் வந்து. அடுத்து உறாமை அப்படின்னா செயலு செயல் அப்படி செயலின் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கிறது உறாமை அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னா உரா அமை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆ அப்படின்றது என்னன்னா உரா அப்படின்னும் போது ஆ அப்படின்னா நெட்டெழுத்து. ஸோ அந்த செயலு செயல்படுக்காக அது பக்கத்துல அதனுடைய இனமான குற்றெழுத்து அப்படின்றது இங்க அளவெடுத்திருக்கு ஆ அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதனை இசை நிறை அளபடை என்றும் சொல்லுவார் அப்படின்னு. இதெல்லாம் செயலு செயல்படைய இசை நிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன அது அங்க என்ன அடிஷ்னலா ஒரு அதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு இனமான ஒரு குற்றெழுத்து அங்கே ஒலிக்குது அப்படின்னா. பெற்றியார் அப்படின்னும் வினையால் அணையும் பெயர். காரணம் என்னன்னா பெற்றியார் என்பது வினையை செய்தவரை சுட்டும் ஒரு வினையால் அணையும் பெயராகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வினைமுற்று பெயராக மாறி வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருவம் பெற்று வருவது வினையால் அணையும் பெயர் அப்படின்னு. அப்ப பெற்றியார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா பெறுதல் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அப்ப பெறுதல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெறுதல் அப்படின்னும் போது அது வந்து தொழில் பெயர் அப்படின்னு பார்க்கணும். அப்ப பெறுதல் பெறுதல் வந்து பெறுபவர் அப்படின்னா பெற்றியார் அப்படின்னு மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வினையால் அணையும் பெயரா வந்து மாறுது. அப்ப நம்ம தொழில் பெயரை வந்து பார்த்தீங்கன்னா அங்க ஒரு பெயர் தான். அந்த அந்த தொழில் பெயர் அப்படின்றது என்னன்னா வினையால் அணையும் பெயரா வந்து நமக்கு வந்து மாறுது. அப்ப பெறுதல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அது ஒரு செயலை வந்து செய்யறாரு. ஸோ அப்ப அது வந்து பெற்றியார் சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெயர் சொல்லா வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுது. அப்ப வினையால் அணையும் பெயர், அவர் செய்யக்கூடிய ஒரு செயல், அதனால அவருக்கு வந்து பெயரா வந்து மாறுது. அப்ப வினையால் அணையும் பெயர் அப்படின்னு பார்க்கணும். அப்ப செய்தவரை சுட்டும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அதுதான் இதனுடைய இலக்கண குறிப்பா இருக்கும். அடுத்து மூன்றாவது, அரியவற்றில் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஸோ பொருள் என்னன்னா அறிவார்ந்த பெரியாரை என்னது போற்றி உறவாக கொள்வதிலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பெயர்கள் எல்லாம் அரிய பிறகும். ஸோ அப்ப அரிய பெயர்கள் எல்லாம் அரியது என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து யாரை வந்து நம்ம உறவாக கொள்ளணும், அறி அறிவார்ந்த அறிவறிந்த பெரியோரை வந்து பார்த்தீங்கன்னா போற்றி, அவங்கள போற்றி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்கள வந்து உறவாக கொள்ளுதல். அப்ப பேணினா போற்றி, தமர்னா உறவினர். இந்த ஸோ இது நமக்கு கேள்வியை கேட்டோம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இலக்கண சொல் வந்து கொலல் அப்படின்னும் தொழில் பெயர். அப்ப கொலல்ல வந்து பார்த்தீங்கன்னா கொல் என்ற வினை சொல்லின் தொழில் பெயராகும். ஸோ இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா தொழில் பெயர் வந்து ஒரு செயலை செய்யும் பொருளையும் செயலுக்கான கருவியையோ குறிக்கும் பெயர் சொல் தான் என்ன சொல்றோம் தொழில் பெயர்கள். அப்ப கொல் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க பெற என்ற பொருள் வரும். அது மாதிரி கொலல் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா செயல் வாங்குதல் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து பெறுதல் ஆகிய செயல்களை குறிக்கும். அப்ப தொழில் பெயர்ல கடன் கொலல் அப்படின்னா கடன் பெறுதல் அப்படின்னா. இப்போ கொலல் அல் அப்படின்னும் போது நம்ம தல் அல் அப்படின்னாலும் தொழில் பெயர் நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திருக்கோம் வந்து. ஸோ அப்ப இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொலல் அப்படின்னா தொழில் பெயர் அப்படின்ற பொருளையும் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. அடுத்து வந்து அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா குரல். இந்த குரலும் நமக்கு மிக மிக முக்கியம். நமக்கு சீர் அடிப்படையில கேட்டுருவாங்க. ஏழு சீருமே நமக்கு வந்து மிக மிக முக்கியம், கேள்வியா கேட்டுருவாங்க ஃப்ரெண்ட் வந்து. அடுத்து நான்காவது, தம்மீர் பெரியார் தமரா ஒழுகல் வன்மையில் எல்லாம் தலை. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியோரை உணர்வை நாம் ஏற்று நடத்தலே வலிமையிலும் சிறந்ததாகும். இந்த அப்ப அறிவார்ந்த செயல் சொன்னோம் என்ன சொன்னோம், அதுவும் பெரியவரை துணை கோருது. வலிமையிலும் சிறந்தது அப்படின்னு சொல்லி எதை சொல்றாருன்னா வள்ளுவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பெரியார் வந்து தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை அப்படின்றாரு. ஸோ அப்ப வன்மைனா வலிமை வந்து ஒழுகுதல்னா ஏற்று நடத்தல், தலைனா சிறப்பு அப்படின்னு நம்ம ஏற்கனவே கூட பார்த்தோம் சொற்பொருள்ல. ஸோ மூணுமே இம்பார்ட்டன்ட். வன்மை அப்படின்றது என்னன்னா பண்பு பேர். வன்மை என்பது ஒரு பொருளின் வலிமை, கடினத்தன்மை போன்ற பண்புகளை குறிக்கிறது. அப்ப அந்த பொருளோட வந்து வன்மை அப்படின்னும் போது அதனுடைய பண்பை குறிக்கிறதுனால அது என்ன சொல்றோம்னா பண்பு பெயர். வந்து ஒழுகுதல் அப்படின்னும் போது நமக்கு தல் அல் அப்படின்னு நம்ம ஏற்கனவே தொழில் பேர் பார்த்தோம். ஸோ அப்ப அந்த வன்மை பொறுத்தவரையும் நம்ம பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டா பண்பு பெயர்னா பொருளின் குணம், தன்மை, வடிவம், வண்ணம், சுவை, அளவு போன்றவற்றை சொல்லும் சொற்கள் தான் என்ன சொல்றோம்னா பண்பு பெயர்கள் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி வன்மை, மென்மை, நீளம், புளிப்பு போன்றவை பண்பு பெயராகும் சொல்றோம். அந்த வன்மை வந்து வலிமை, கடினத்தன்மை, சோர்வின்மை போன்ற பண்புகளை குறிக்கும். வந்து இப்ப நமக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒழுகுதல் தல் அல் அப்படின்னு போட தொழில் பெயர் அப்படின்னு நம்ம போட்டுட்டு போயிடலாம். ஸோ இந்த குறளும் நமக்கு முக்கியம். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் வந்து சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல் தக்க வழியில ஆராய்ந்த கூறும் அறிஞர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேணும். அப்ப மன்னனோட வேலை என்னன்னா யாரு யாரை வந்து உலகம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணாக கொண்டு நடக்குது அப்படின்னா வந்து தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை. அப்ப அறிஞர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் இந்த மன்னனும் என்ன பண்ணணும், அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேணும். அப்ப மன்னவன் வந்து யாரை வந்து நட்பாக்கி கொள்ளணும்னு கேட்பான். கேட்டாங்கன்னா அறிஞர்களை அப்படின்னா. அப்ப சூழ்வார் கண் நாகம் ஒழுகலான் வந்து மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். அப்ப சூழ்வார் கண் அப்படின்னும் போது என்ன, சூழ்வார் அப்படின்னா யாருன்னா அறிவுடையர். அப்ப அறிவுடையர் நட்பாக்கி யாரு கொள்ளணும் அப்படின்னா மன்னன் கொள்ளணும் அப்படின்னு அந்த குறளை வள்ளுவர் சொல்றாரு. அப்ப சூழ்ந்து கொள்ளணும் நட்பாக்கி கொள்ளுதல் இருக்கிறோம். சோ அதையும் நமக்கு வந்து கேள்வியா கேட்டுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப யார் வந்து மன்னன் வந்து நட்பாக்கி கொள்ளணும்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா சூழ்வார் அப்படின்னா யாரு, அறிவார்ந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அறிவுடையார் அப்படின்னு. இலக்கண குறிப்பு சூழ்வார் அப்படின்னும் போது வினையாள நியமனம். அப்ப சூழ்வார்னா அறிவுடையார் அப்படின்னு பார்க்கணும். அறிவு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அது அந்த அந்த அறிவு அப்படின்ற பெயர் சொல் வந்து என்ன வருதுன்னா, ஸோ அவருக்கு வந்து அவர் வந்து பெயர் பெயர் வினையால் வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய அந்த அறிவுடைய வேலையை வந்து செய்யறாரு. அதனால வந்து என்னன்னா அவர் என்ன சொல்றோம், அறிவுடையார் அப்படின்னு. அப்ப அறிவுடையார் அப்படின்னும் போது அவருக்கு என்ன அந்த வினையின் காரணமாக அவருக்கு பெயராக மாறி அமையுது அப்படின்னு. அப்ப வினையால் அணையும் பேர்னா சூழ்வார் என்பது வந்து வினையை செய்தவரை சுட்டும் வந்து. ஸோ அதே மாதிரி அறிவு அறிவுடையார் அப்படின்னாலும் அதே தான் சுட்டும் வந்து. அப்ப வினையை செய்தவரை சுட்டும் ஒரு வினையால் அணையும் பெயர், அதாவது வினைமுற்று பெயராக மாறி வேற்றுமை உருவம் பெற்று வருவது அப்படின்னு பார்க்கும்போது வினையால் அணையும் பெயர். ஸோ அப்ப சூழ்வார் அப்படி சொல்லும்போது அந்த வினைமுற்று என்ன மாறுதுன்னா அவருக்கு பெயரா வந்து மாறிடுது அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து அறிவு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அறிவுடையாரா வந்து மாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அறிவுடையார் அப்படின்னா பெயராய் மாறி வருதுன்னா வினையால் அணையும் பெயர் பக்கம். ஸோ அதை இலக்கணம் குறிப்போம். அடுத்து தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கடந்த தில் அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லாருக்கும் பகைவர் செய்யக்கூடிய தீங்கு யாதொன்றும் இல்லை அப்படிங்கிறோம். ஸோ அப்ப தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார் செய்ய கடந்த, அப்ப அறிவிற் சிறந்த பெரியோரை சார்ந்து நடக்க வல்லவனுக்கு பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஏதாவது இருக்கும்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அலர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்ப அவனுக்கு எந்த ஒரு பாதிப்பு வராது அப்படின்றதான். அப்ப தக்கார் வந்து தகுதியுடைய பெரியோர் வந்து, செற்றார்னா பகைவர், இல் அப்படின்னா இல்லை. அப்ப செற்றார் பகைவர் அப்படின்னு நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தக்காரை வந்து பாத்தீங்கன்னா தகுதியுடைய பெரியோர் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சொற்பொருள் இது வந்து மிக மிக முக்கியம் இருக்கும். அப்ப இலக்கண குறிப்பு என்ன, தக்கார் செற்றார் அப்படின்னா வினையால் அணையும் பேர். இந்த மாதிரி நம்ம அந்த பலர்பால் வினைமுற்று வந்துச்சு அப்படின்னாலும் அதுவும் நமக்கு என்னவா மாறுதுன்னா வினையால் அணையும் பேரா வந்து மாறுது அப்படின்ற மாதிரி நம்ம நினைவுல வச்சுக்கிட்டோம்னாலும் சரியா இருக்கும். அடுத்து வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு குறள், இடிக்கும் துணையாரை ஆழ்வாரே யாரோ கெடுக்கும் தகமை அவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தீயனவற்றை கண்டால் இடித்து திருத்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமையுடையவர் எவரும் இல்லார் அப்படிங்கிறோம். ஸோ அப்ப தீயவற்றை கண்டால் அது உடனே அவனுக்கு வந்து என்ன இடித்து சொல்றது, அந்த நல்லா உரைக்கிற மாதிரி சொல்றது. அப்படி சொல்லக்கூடிய பெரியவர் அவன் பக்கத்துல இருந்தா அவனுக்கு என்ன கெடுக்கும் வலிமையுடைய எவரும் இல்லார் அப்படி சொல்லுவாங்க. அவனை கெடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அப்ப இடிக்கும்னா கடிந்துரைக்கும், தகமை அப்படின்னா தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இலக்கண குறிப்பு வந்து துணையார் ஆழ்வார் அப்படின்னு பார்க்கணும். இதுவும் திருப்பி நமக்கு வினையால் அணையும் பேரை தான் இது வந்து அமையுது அப்படிங்கிறாங்க. அடுத்து அதுக்கு அடுத்த குறளும் மிக மிக முக்கியம். இது வந்து மன்னனுக்கு வந்து இடிப்பாறை இல்லாத ஏமாறப்பட்டார் கெடுப்பார் இல்லனும் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப குற்றம் கண்ட இடத்தில் இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும் பகைவர்கள் இல்லை எனினும் தானே கெட்டழிவான். அப்ப அர- அரசன் வந்து எப்ப அழிவான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இடித்து சொல்றதுக்கு பக்கத்துல பெரியவர் இல்லை அப்படின்னா அவன் பகைவன் இல்லைனாலும் அழிஞ்சிருவான்னு சொல்றார் வள்ளுவர். அப்ப எவ்வளவு அவசியம் இடித்து உரைக்கக்கூடிய பெரியாருடைய நட்பு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்ப இடிப்பார்னா கடிந்த அறிவுரை கூறியும் பெரியார், ஏமாறா அப்படின்னா பாதுகாவல் இல்லாத மன்னன் அப்படின்னு. அப்ப ஏமாறா மன்னன், பாதுகாவல் இல்லாத மன்னன் அப்படின்னா யாருன்னா இடித்துரைக்கிறவங்க இல்லாத மன்னன் வந்து. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னா கெடுப்பார் இளனும் கெடும், கெடுக்கிறதுக்கு பகைவன் இல்லைனாலும் அவன் வந்து கெட்டு ஒழிவான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் அழகா வந்து சொல்றாரு. அப்ப மன்னனுக்கே இந்த நிலைமை அப்படின்னா சாதாரண குடிமக்கள் ஆகிய நமக்கு வந்து என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளை கெடுக்கிறதுக்கு ஆள் யாரும் இருக்க முடியாது அப்படின்னா இடிக்கும் துணையாரே ஆழ்வாரே யாரே கெடுக்கும் தகமை அவர்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்ப அழகா நமக்கான குரலை கொடுக்கிறார். அப்ப ஆட்சியாளர்கள் குரலா வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து எடுத்து சொல்றாரு அப்படிங்க. அடுத்து முதலிலாருக்கு ஊதியம் இல்லை, மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை வந்து. சோ முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை அப்படின்றார். அப்ப முதலீடு இல்லாத வணிகர் இருக்கார் அப்படின்னா அதனால வந்து அது வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அதுபோல் தம்மை தாங்கி காப்பாற்ற பெரியார் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. அப்ப அப்ப முதல் இல்லாத வணிகருக்கு என்னது ஊதியம் கிடையாது. அப்ப முதலே இல்லை அப்படின்னா என்னது கண்டிப்பா ஊதியம் கிடையாது. அந்த முதலீடு வந்து உழைப்பா கூட இருக்கலாம் வந்து, அல்லது பொருளா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஏதோ ஒரு அதை முதலீடா வந்து போட்டு என்ன பண்ணலாம், தொழில் வந்து தொடங்கலாம். அதே நேரத்துல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்களுக்கு, அப்ப பெரியோர் துணை இல்லை அப்படின்னா நிலைத்த தன்மை இல்லை. அப்ப வாழ்க்கையில சீக்கிரமா அழிஞ்சிருவான். அப்ப பெரியோர் துணை வந்து கண்டிப்பா வந்து வேணும். அப்ப மதலை அப்படின்னு துணை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சொது சொற்பொருள் முக்கியம் வந்து. இலக்கண குறிப்பு அப்படின்னும் போது இல்லைன்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி இதுல என்ன வருதுன்னா எடுத்துக்காட்டு ஊமையணி வருது. எப்படி எடுத்துக்காட்டா முதலீடாருக்கு ஊதியம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அது போல் அப்படின்னு சொல்லி வருது இல்ல. சோ அது போல் தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவருக்கு நிலைத்த தன்மை இல்லை. ஸோ அதை கம்பேர் பண்றாரு. கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு தாங்கி காப்பாற்ற விட பெரியோர் இல்லை அப்படின்னா என்னது, உங்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை. அங்க ஊதியம் இல்லை, இங்க நிலைத்த தன்மை இல்லை. அங்க முதலீடு இல்லைன்னா ஊதியம் இல்லை, இங்க வந்து தாங்கி காப்பாற்று பெரியோர் இல்லை அப்படின்னா நிலைத்த தன்மை இல்லை. அப்ப அது போல் சொல்லி வந்து அந்த எடுத்துக்காட்டா என்ன சொல்றாருன்னா சொல்றதுனால அது வந்து எடுத்துக்காட்டு ஊமை அணி அப்படின்னு பார்க்குறோம். இங்க பாயிண்ட் வரணும். அப்ப இல்லை அப்படின்னும் போது என்னன்னா குறிப்பு வினைமுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லை அப்படின்போது குறிப்பு வினைமுற்றாங்க. இது காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் செய்பவனை மட்டும் குறிக்கிறது. அப்ப இல்லைன்னு யாரோ சொல்லியிருக்காங்க, அவங்கள மட்டும் குறிப்பிட்டுச்சுன்னா அது வந்து குறிப்பு வினைமுற்று. அப்ப செயலை செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று எனப்படும். காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அப்ப எடுத்துக்காட்டு அவன் பொன்னன் ஏற்கனவே பார்த்திருக்கோம் வந்து. அப்ப பொன் எனும் பொருளின் அடிப்படையில் தோன்றி அதனை பற்றி இருக்கும் வந்து கருத்தாவை மட்டும் உணர்த்துகிறது அப்படின்னு பார்க்கணும். அப்ப பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகிய ஆறு அடிப்படையில் குறிப்பு வினைமுற்று அமையும். அப்ப எடுத்துக்காட்டு பொன்னன்னா பொருள், ஆரூர் அண்ணா இடம், ஆதிரை அண்ணா காலம், கண்ணன் சினை, கரியன் குணம், நடையன் வந்து தொழில் வந்து. இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒன்றை மட்டும் குறிப்பிட்டு சொல்லிச்சுன்னா அது வந்து குறிப்பு வினைமுற்று அப்படின்னு பார்க்கணும். இப்ப எடுத்துக்காட்டு ஊமை அணி அப்படின்னா ஓமைக்கும் ஓமயம் விளக்கப்படும் பொருளுக்கும் இடையில் போல அது போல பார்த்தோம்னா போன்ற ஓம உருவு மறைந்து நின்று ஒரு பொருளை இன்னொரு பொருளுடன் ஒப்பிட்டு அழகுபடுத்துவது. அப்ப ஓமை அப்படின்னா ஒரு பொருளை இன்னொரு பொருளுடன் ஒப்பிட்டு அதன் தன்மையை விளக்குவது. ஓமேயம் அப்படின்னா விளக்கப்படும் பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை விளக்குறாரு அப்படின்னா பெரியார் துணை இல்லாதவங்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை. அப்ப ஓம உருபு என்ன போல அப்படின்னு சொல்லி. அப்ப எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னா ஓமைக்கும் ஓமயத்துக்கும் இடையில் ஓம உருவு மறைந்து நின்று ஒரு பொருளை இன்னொரு பொருளுடன் ஒப்பிடுவது. அப்ப தொழில் தொடங்குறவங்களுக்கு முதலீடு இல்லை அப்படின்னா ஊதியம் கிடையாது. அதே மாதிரி பெரியாருடைய துணை இல்லாதவங்களுக்கு வந்து நிலைத்த தன்மை கிடையாதுன்றார். அப்ப ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்கறாரு. அப்ப மலர் போன்ற முகம் அப்படின்னும் போது மலர் வந்து ஓமை, முகம் வந்து ஓமயம் வந்து போன்றுனா மறைந்திருக்கும் ஓம உருவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப மலர் போன்ற முகம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாக்குறது இப்படி இருக்கு. அப்ப போன்று வந்து அதே மாதிரி முகம் எப்படி இருக்குன்னா மலர் மாதிரி இருக்கு. வானம் போல நீல நிறம் அப்படின்னா வானம் வந்து பாத்தீங்கன்னா ஓமை வந்து நீல நிறம் ஓமயம் போல அப்படின்னா மறைந்திருக்கும் ஓம உருவம் சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஓமை அணி அப்படின்றது வந்து இந்த மாதிரி வரும். அப்போ ஓமை ஓமைக்கும் ஓமயத்துக்கும் இடையில் உள்ள போல போன்ற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உருவம் வந்து மறைந்து வருது அப்படின்னு வரும். அடுத்து ஆஹ் கடைசி குறள் பத்தாவது குறள், பல்லார் பகை கொள்ளில் பத்தடுத்த தீமைத்தை நல்லார் தொடர்பு கைவிடல் வந்து. எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, நல்லவர் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலர் பகைத்துக் கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும் வந்து. ஸோ அப்போ பலரை பகைச்சிக்கணும் அப்படின்னா நல்லவருடைய தீங்கை விட மிக தீங்கானது எதுன்னா நல்லவருடைய நட்பை கைவிடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நல்ல நட்பை எக்காலத்திலும் எந்த ஒரு நேரத்திலும் நம்ம விடாம கையில பிடிச்சிக்கணும் அப்படின்னா அப்போ பத்து அடுத்த பத்து மடங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பகை கொலல் அப்படின்னா பகையை கொலல், இரண்டாம் வேற்றுமை தொகல். அப்போ பகை கொலல்னா பகையை கொலல், ஐ அப்படின்னு அது இரண்டாம் வேற்றுமை. ஸோ அப்போ நல்லார் பகை கொலில் பத்தடுத்த தீமைத்தை நல்லார் தொடக்கை விடல வந்து. ஸோ அப்போ நல்லவரின் ஒரு நட்பை கைவிடுவது எதுக்கு சமம் வள்ளுவர் சொல்றாருன்னா பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீங்காகும் சொல்லுவாங்க. அப்ப பகைக்கிறதுனால என்ன ஆகும், பகை அப்படின்னும் போது அவங்க எப்ப வேணாலும் நம்ம தாக்குவாங்க. ஸோ அப்போ அதை விட தீமையானது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் வந்து இந்த இடத்துல நமக்கு சொல்றாரு அப்படிங்கும். இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா வெற்றி வரும் ஐ மறைந்து வருவது அப்படின்னு பார்க்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு வந்து I all queen அது கண் அப்படின்றதும் வேற்றுமை தொகைன்னு நம்ம பார்க்கிறோம். அது இரண்டாம் வேற்றுமை அப்படின்னும் போது என்னன்னா ஐ அப்படின்னு மறைந்து வரும், அந்த உருவு மறைந்து வந்ததுன்னா ஸோ அதான் இரண்டாம் வேற்றுமை உருவு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ நம்ம இதுல வந்து கண்டிப்பா படிக்க வேண்டிய குறள்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நண்பர்களே, ஸோ நம்ம கண்டிப்பா தேர்வு நோக்கில் இது வந்து கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னா ஸோ முதலிலாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை அப்படின்றது இம்பார்ட்டன். இது வந்து கேட்பாங்க வந்து இடிப்பாறை இல்லாத ஏமாற மன்னன் கெடுப்பார் இல்லைன்னு கெடும் கேட்பாங்க வந்து. ஸோ அதுக்கு அடுத்து இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரை கெடுக்கும் தகமை அவர் அப்படின்னு சொல்லி இதுவும் கேட்டுருவாங்க வந்து இம்பார்ட்டன். தக்கார் எனத்தானாய் தானுலக வல்லானை செற்றார் செய்ய கிடந்தேல் அப்படின்னு சொல்லி அதுவும் முக்கியம். ஆஹ் சூழ்வார்க்கன் உலகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல்னா பொருள் வந்து கேட்பாங்க வந்து அங்க சீர் கேட்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா சீர் கேட்பாங்க வந்து. தம்மீர் பெரியாரே தமரா உலகுதல் மண்மையில் எல்லாம் தலை, இதுவும் சீர் கேட்பாங்க, இதுவும் இம்பார்ட்டன் வந்து. ஸோ அடுத்து அரியவற்றில் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தமரா கொள்ளல், இதுவும் சீர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா மனப்பாடம் பண்ணிடணும். உற்றவனை நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பெண்ணிக்கொள்ளல் கீ சீர் கேட்பாங்க. அந்த முதல் குறள் நமக்கு சீர் வந்து முக்கியம் தான், கண்டிப்பா அது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ முதல் குறள் அப்படின்னா அறனறிந்து மூத்த அறிவுடையாருக்கென்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ எதெல்லாம் வந்து சீரோட சேர்த்து படிக்கணும், எதெல்லாம் பொருள் படிக்கணும், அதே மாதிரி இலக்கண குறிப்பு சொற்பொருள் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஒரு நான்கு விதமா படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பொது தமிழையும் நம்ம விடையளிச்சிடலாம். அதே மாதிரி அலகு ஆறுல இருக்கிற யூனிட் சிக்ஸ்ல இருக்கிறதுக்கும் நம்ம விடையளிச்சிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இன்றைய வகுப்பு நம்ம நிறைவேறோம். இதனுடைய நாளைய வகுப்பு அப்படின்றது வந்து நம்ம அடுத்து வந்து திங்கட்கிழமை காலை வந்து ஆறு மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.